பிரியமான சகோதரனே சகோதரியே, மலடு இனி இல்லை. மலடு உங்க வீடுகள்ல, உங்க கிராமத்துல, உங்க பட்டணங்கள்ல, உங்க சபையில, உங்களுடைய தேசத்தில் இனி மலடு இல்லை என்று சொல்லி இன்றைக்கு ஆவியான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை உங்களோடு பேசுறார். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஆறு, கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிறைய டைம்ல நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வீடுகள்ல மலடு, அதாவது சந்ததி விருத்தியாகாதபடி சாபங்கள், சந்ததி விருத்தியாகாதபடிக்கு நிறைய பிரச்சனைகள், சந்ததி உருவாகி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்துவம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறாம சாபமா இருக்கலாம். உங்க மகளுக்கு, மகனுக்கு, உங்களுடைய மருமகளுக்கு, மருமகனுக்கு ஒருவேளை நிறைவேறாமல் அது சாபமா இருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் சொல்றாரு, உங்க பிள்ளைகள் மேல இருக்கிற கட்டுகளை கர்த்தர் இன்றைக்கு உடைத்து போடுகிறார். உங்க குடும்பங்கள் இருக்கிற சில சிறையிருப்பின் மலடுகளை கர்த்தர் உடைக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதை நிரப்புகிறாராம். கர்ப்ப பைகளை கர்த்தர் திறந்து அபிஷேகத்தின் வல்லமையினாலே நிரப்புகிறார். ஒருவேளை உயிரற்ற அணுக்களை கர்த்தர் உயிர் பெற பண்றேன்னு சொல்றார். ஒருவேளை மரித்த நிலைமையில கர்ப்பம் செத்து போச்சு, கர்ப்பம் ஒருவேளை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா சகோதரியே, சகோதரா? உன் குடும்பத்தை பத்தி இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னுடைய வாழ்க்கையில புதுசா உன்னை உருவாக்குவேன், மலடு இனிமேல் இல்லை, புதிய உருவாக்கம் இதோ இந்த நாட்கள்ல நீங்க பார்த்து கர்த்தரை மகிமைப்படுத்துவீங்கன்னு சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமா, சகோதரி உன்னதான், சகோதரா உன்னதான், கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமா பேசிட்டு இருக்கிறார்.